Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி வெண்டைக்காய்லாம் வந்து குழம்புக்கோ இல்லை பொரியலுக்கோ வாங்கி வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி யூஸ் பண்ணுறப்போ சில நேரங்களில் நமக்கு வந்துட்டு வெண்டைக்காய் வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரியாது. இப்போ சமையலுக்கு நீங்கள் வந்து பிகினராக இருக்கீங்க அப்படின்னா இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வாங்கி வந்த வெண்டைக்காவை முதல் நாளே வந்து கழுவி வச்சுக்கோங்க. இப்போ வந்து மறுநாள் காலையில் நீங்கள் சமைக்கிறீங்க அப்படின்னா முந்தின நாள் நைட்டே வந்து நல்லா கழுவி இதை வந்து ஒரு பிளேட்டில் ஒரு துணி விரித்து வந்து காய வச்சுக்கோங்க. துணியில் வச்சிட்டிங்க அப்படின்னா அதோட ஈரப்பதம் எல்லாமே வந்து சீக்கிரமாக உறிஞ்சி நமக்கு வந்துட்டு நல்லா காஞ்சி கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உடனே சமைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வந்து மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். கழுவி எடுத்ததுக்கப்புறம் நல்லா வந்துட்டு அந்த வெண்டைக்காயை ஒரு துணி வச்சு வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்படி தொடச்சி எடுக்கிறதுனால இதில் வந்து ஈரப்பதம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேலே இருக்கக்கூடிய தூசிகள் எல்லாமே வந்து போயிடும். இந்த மெத்தடில் தான் நம்ம வந்துட்டு வெண்டைக்காய் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் லஞ்சுக்கு சமைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா காலையிலே வந்து வெண்டைக்காய் நல்லா கழுவிட்டு அதை வந்து வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மெத்தட்லேயே நீங்கள் வந்துட்டு இதை வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். முட்டைலாம் வந்து நம்ம வந்து காலையிலே வந்து வேக வச்சுருவோம். சில நேரங்களில் அவசரமாக வந்துட்டு நம்ம வந்து சமையல்லாம் பண்ணிகிட்ருக்கப்போ முட்டை வந்து நம்ம தோல் உரிக்கிறது வந்து நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். சூடாக இருக்கிறப்போ வந்து தோல் உரிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி தண்ணியிலேருந்து முட்டையை எடுத்து அந்த பாத்திரத்தில் போட்டுட்டு மேலே ஒரு மூடி வச்சு இதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி குலுக்கி எடுங்க. இப்படி எடுக்கிறப்போ வந்து முட்டை தனியாக ஓடு தனியாக வந்து பிரிஞ்சு வந்துடும். இது மூலமாக நமக்கு வந்து முட்டை உரிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். காலையில் வந்து அவசரமாக டென்ஷனில் வந்து சமைச்சிட்ருக்கிறப்போ முட்டை இந்த மாதிரி வேக வச்ச முட்டையை ஓட்டை வந்து உடைக்கிறதுக்கு நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். ஏன்னா சூடாக இருக்கிறதுனால நம்ம வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி வந்து உடைக்கலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் நமக்கு டைம் இருக்காது. அந்த மாதிரி டைமில் இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் லைட்டாக தட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னாலே அழகாக வந்து பிரிஞ்சு வந்துடும். நீங்கள் லைட்டாக கையை வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னாவே போதும், சூப்பராக வந்து இது தனியாக பிரிஞ்சு வந்துடும். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ரொம்ப அழுக்கு படிஞ்சிருக்கக்கூடிய கேஸ் அடுப்பை எப்படி வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நம்ம வந்துட்டு இதுக்கு எந்த லிக்யூடோ எதுவுமே வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட் தான் வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து கோல்கேட் பேஸ்ட் வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த பேஸ்ட்டை வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி அடுப்பில் வந்து போட்டு விட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி தெளித்து இதை வந்து நான் கையாலே வந்து தேய்ச்சி விடுறேன். எந்த ஸ்க்ரப்பரோ எதுவுமே வந்து யூஸ் பண்ணல. அந்த மாதிரி கையை வச்சே வந்து தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். இது எப்போவும் நம்ம வந்து சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த மெத்தடில் வந்து அடுப்பை வந்து க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இதில் வந்து எண்ணெய் பிசு பிசுப்பும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம நான்வெஜ் எல்லாம் சமைக்கிறப்போ ஒரு மாதிரி கெட்ட வாடை வந்து அடுப்பு மேலேயும் சரி கவுண்டர் டாப்லேயும் சரி அந்த வாடை வந்து வந்துகிட்டே இருக்கும். அதுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணி வந்து க்ளீன் பண்ணலாம். இந்த பேஸ்ட்டை நீங்கள் ஒரு க்ளீனிங் லிக்விட் மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நார்மலாக பேஸ்ட்டை கொஞ்சமாக தண்ணியில் வந்து கரைச்சிட்டு அதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னாவே போதும். நீங்கள் அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணுறப்போ அதை லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னாவே போதும். ரொம்பவே அழுக்கு வந்து சூப்பராக க்ளீன் ஆகிடும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக தேய்ச்சிட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சி காட்டுறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வந்துட்டு க்ளீன் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். எனக்கு இதுவே வந்து போதும். இப்போ நான் வந்து ஒரு துணி வச்சு தொடச்சி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து துடைக்கிறப்போ அவ்வளோவா போகாத மாதிரி இருக்கலாம். நீங்கள் வந்து நான் அதுக்கப்புறமா கொஞ்சமாக துணியை வந்து ஈரப்படுத்திட்டு தொடச்சி பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்து அழுக்குகள் வந்து க்ளீன் ஆகிடும். எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்காது, எந்த கெட்ட வாடையுமே இருக்காது. நம்ம யூஸ் பண்ணுற சாதாரண டூத் பேஸ்ட்டில் இவ்வளோ ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நம்மளோட கிச்சன்லேருந்து பாத்ரூம் வரைக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த பேஸ்ட் வந்து ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். நீங்கள் வந்து ஃபுல் இதை வந்து அடுப்பில் மட்டும் இல்லை, நம்ம கவுண்டர் டாப்லேயும் சரி கிச்சன் டைல்ஸ்லேயும் வந்துட்டு நம்ம வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சிட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பளிச்சுன்னு அழுக்குகள் எல்லாமே க்ளீன் ஆகிருக்கும். இப்போ நான் வந்து தொடச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போத்துக்கும் உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக நல்லா நீட்டாக தொடச்சி எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், இதில் எந்த பிசு பிசுப்பும் இருக்காது, கெட்ட வாடையுமே இருக்காது. இப்போ ஃபுல்லாக நான் வந்து தொடச்சிட்டேன். இப்போ நம்மளோட ஸ்டாண்ட் எல்லாமே மாட்டிட்டு வந்து பார்க்கலாம். ரொம்ப நீட்டாக வந்து க்ளீன் ஆகிருக்கும். பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியும். தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா எந்த எண்ணெய் பிசு பிசுமே இருக்காது. இதில் நம்ம எந்த லிக்விடுமே யூஸ் பண்ணல, சாதாரண பேஸ்ட் வச்சு மட்டும்தான் வந்து க்ளீன் பண்ணியிருக்கோம். இந்த மெத்தடில் நீங்கள் டைல்ஸ் கூட வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் வந்து நம்ம வீடுகளில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ப்ளவுஸில் அந்த கொக்கிகள்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாள் ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னா துருப்பிடிச்சி போயிடும். இந்த மாதிரி அந்த ஹூக்கெல்லாம் வந்து துருப்பிடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நெயில் பாலிஷ் எடுத்துகிட்டு இது மேலே வந்து கோட்டிங் மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண உடனே இந்த மாதிரி போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா இது எவ்வளோ நாள் ஆனாலுமே வந்து துருப்பிடிக்காமல் இருக்கும். இந்த மெத்தட் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடிய நெயில் பாலிஷ் வந்து போட்டுட்டீங்க அப்படின்னா அதோட கலர் கூட வந்து நமக்கு பெருசாக தெரியாது. இந்த மாதிரி ஃபுல்லாகவே நீங்கள் போட்டு யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப நாள் ஆனாலுமே நமக்கு வந்து துருப்பிடிக்காமல் இதை அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸ் எல்லாம் வந்து வீடுகளில் வச்சுருப்போம். அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏதாவது திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இந்த மாதிரி பாக்ஸை தூக்கி போடாமல் வேறு எதுக்காவது வந்து யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருப்போம். ஆனால் மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கர் வந்துட்டு எவ்வளோ தான் ஆனாலும் உரிக்கவே முடியாது. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸில் உள்ள ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட் ஐடியா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வீடுகளில் யூஸ் பண்ணக்கூடிய பர்ஃப்யூம் தான். நம்ம பர்ஃப்யூமாக இருக்கட்டும் இல்லை பாடி ஸ்ப்ரே அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதை வந்து இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு உங்களோட அந்த பாக்ஸில் எந்த ஸ்டிக்கர் பகுதியில் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வந்து அதிகமாகவே ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் வந்து ஸ்டிக்கர் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நான் வந்து அதிகமாகவே வந்து ஸ்ப்ரே பண்ணி காட்டுறேன். ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதை நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்து நல்லா வந்து ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே ஓரமாக வந்து எடுத்து வச்சுருங்க. நல்லா வந்து ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு அதுக்கப்புறமா எடுத்து தேய்ச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா அதில் உள்ள ஸ்டிக்கர் வந்து அழகாக வந்து ரிமூவ் ஆகிடும். இப்போ நான் வந்து ஊற வச்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் பிரிச்சிட்டிங்க அப்படின்னாவே ஈஸியாக வந்து நமக்கு ரிமூவ் ஆகி வந்துடும். இந்த மாதிரி வந்துட்டு நம்மக்கிட்ட ஏதாவது பிளாஸ்டிக் பாக்ஸ், அழகான பாக்ஸ் இருக்குது, அதில் உள்ள ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ண முடியலை அப்படின்னா இந்த மெத்தடில் வந்து ரிமூவ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக நமக்கு வந்து பிரிக்க வந்துடும். இந்த பிரித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சமாக சிபிசிப்பாக இருக்கும் இல்லையா, அந்த இடத்த மட்டும் நீங்கள் வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிடும். இப்போ இந்த ஸ்டிக்கர் நான் எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணி முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பாக்ஸ் வந்து பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது. இதுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி கவரிங் வளையலோ இல்லை கவரிங் செயின், கம்மல் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். நாள் ஆக ஆக அது என்ன ஆகும் அப்படின்னா அதோட நிறம் வந்து மங்கி போயிடும். ஒரு மாதிரி வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து போட போட நம்மளோட கழுத்து அந்த மாதிரி கைப்பகுதியெல்லாம் கருத்து போய் தெரியும். இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நெயில் பாலிஷ் தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நெயில் பாலிஷ் எடுத்து இதில் வந்து கோட்டிங் மாதிரி வந்து போட்டு விட்டுருங்க. இப்போ வளையல் அப்படின்னா வளையலோட உள்பக்கம் வெளிப்பக்கம் ரெண்டு பக்கமே போட்டு விட்ருங்க. நீங்கள் எந்த இது யூஸ் பண்ணாலுமே ஃபுல்லாக வந்து அது மேலே நெயில் பாலிஷை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ கம்மலாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்துட்டு செயின் யூஸ் பண்ணுறீங்கனாலும் ஃபுல்லாக அது மேலே வந்து நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு நீங்கள் எல்லோ கலரில் இருக்கிற மாதிரி நெயில் பாலிஷ் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்படின்னா தான் கலர் வந்து டிஃப்ரென்ஸ் தெரியாது. அப்படி இல்லைனா டிரான்ஸ்பரண்ட் கலராக வந்து எடுத்துக்கோங்க. நம்ம உடம்புல உள்ள அதிக சூட்டுனாலையும் நம்ம உடம்புல வெளியேறக்கூடிய வேர்வைனாலையும் தான் இந்த வளையலோ இந்த கவரிங் பொருட்கள் வந்து நம்ம உடம்புல படும்போது கருத்து போகும். அதுக்கு வந்து இந்த மாதிரி நெயில் பாலிஷ் வச்சு நம்ம கோட்டிங் கொடுக்குறப்போ இந்த நெயில் பாலிஷ் ஃபுல்லாகவே வந்து இதில் வந்து அப்ளை ஆகிடும் இல்லையா, அது மூலமாக நமக்கு வந்து உடம்புல படுறப்போ அது வந்து டேரெக்டாக இதில் வந்து அஃபெக்ட் ஆகாது. இந்த மெத்தடில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணினீங்க அப்படின்னா உங்களோட கவரிங் பொருட்கள் ரொம்ப நாள் ஆனாலும் கருத்து போகாமல் இருக்கும். இப்போ நான் இதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு கையில் வந்து போட்டுக்கிறேன். பார்க்குறதுக்கும் பெருசாக எந்த சேஞ்சஸுமே தெரியல பாருங்கள். இந்த மெத்தடில் வந்து நீங்கள் வந்து கவரிங் பொருட்களை யூஸ் பண்ணி பாருங்கள். அதோட நிறம் வந்து மாறாமல் இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.